அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. 12 மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய சுக்ராதித்ய யோகம். இந்த சுக்ராதித்ய யோகம் வந்து எல்லாருடைய ஜாதகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எல்லா ஜாதகத்திலையும் ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ளே, அது மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நட்பு வீடுகளில் நட்பு கிரகங்களுடைய சஞ்சாரம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பெறும் பொழுது கண்டிப்பாக அது லாபமாக மாறக்கூடிய அமைப்பாக, அது சுக்கிர கிரகமாக இருந்தால் சுக்கிராதித்ய யோகமாக, செவ்வாய் இருந்தால் மங்கள ஆதித்ய யோகமாக, குரு இருந்தால் குருமங்கள யோகமாக, இப்படி பலவித யோகங்களை வந்து கிரகங்கள் வந்து கொடுப்பதற்கு தயாராக இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா எல்லாருடைய சுய ஜாதகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து ஒன்று உச்சமாக இருக்குது அப்படின்னா சில கிரகங்கள் வந்து அந்த பலனை பெறவிடாமல் பாவங்களை பாவ கிரகங்களோட சம்மந்தப்பட்டு அது அடையக்கூடிய நேரத்தில் ஏதோ தடை, தாமதம், பிரச்சனைகள் ஏதோ ஒன்று இருக்கும். ஸோ அப்போ சுயஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அது பொறுத்து தான் நமக்கு எல்லாமே நடக்குதே தவிர கிரக பயிற்சிகளாலோ கிரகங்களுடைய கோச்சார பலன்களாலேயோ, கிரகங்கள் கோச்சார பலன்களெல்லாம் ஒரு 10-20% தான். ஆனால் நம்மளுடைய ஜாதகத்தில் விதி பயன் நல்லா இருக்கணும், நம்மளுடைய தசா பலன் நல்லா இருக்கணும், பாவ பலன் நல்லா இருக்கணும், பூர்வ புண்ணிய பலன் நல்லா இருக்கணும். இதுக்கப்புறம் தான் வந்து கோச்சார பலன்கள்லாம். அப்போ நமக்கு ஒரு ஜாதகத்தில் நம்மளுடைய கிரகங்கள் எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளை வழிநடத்தி இயக்குமே தவிர அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்க எப்படி இருக்காங்க அவங்க எப்படி இருக்காங்கிற அந்த எண்ணத்தை விட்டுணும் தயவுசெய்து. ஸோ அதனால் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு உண்டான அதிபதியாக நம்ம பேசுகிறோம். அப்போ எல்லாருக்கும் அந்த சுக்கிரன் வந்து நல்லது மாற்றத்தை தராரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போ நல்லா இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. இப்போ இந்த செப்டம்பரில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் இணையக்கூடிய அமைப்பாக வரும்பொழுது இந்த ஒரு வருடம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிராதித்ய யோகம் தரக்கூடிய அமைப்பு வரப்போகுது. இது எதிர்பாராத உச்சங்களை கண்டிப்பாக சில ராசிகளுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஸோ இந்த சுக்கிராதித்ய யோகத்தை பற்றி இதில் சொல்கிறேன். அதில் மிக முக்கியமாக முதல்ல நல்லது பண்ணக்கூடிய ராசியாக வர்றது கடகம். கடகத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து மாரகாதிபதியாக இருந்தாலுமே கூட, ஆனால் அந்த கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வந்து நல்ல ஸ்தானத்தில் வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்துட்டார் அப்படின்னா பெரிய மாற்றத்தை கொடுத்துருவார். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக சொல்லலாம். கடகத்துக்கு பல நேர்மறையான சிந்தனைகள்லாம் தாண்டி நிறைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட சேஞ்சஸ் எல்லாம் நிறைய நடக்க போகுது வாழ்க்கையில். வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் போனஸ் அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக ப்ரமோஷனோ இல்லை இம்ப்ரூவ்மெண்ட்டோ கண்டிப்பாக நடக்க போகுது.
உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நிதிநிலை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வாழ்க்கையில் நேர்மையான மாற்றங்களை எல்லாம் கொண்டு வரதுக்குண்டான காலகட்டமாக இதில் இருக்க போகுது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு சரியாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி முன்னேறக்கூடிய கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புதிய முயற்சிகளாக வெற்றியை கொடுக்க போகுது. வணிகர்கள் எல்லாம் கண்டிப்பாக புதிய ஆர்டர்களை பெற போகிறாங்க. பல்வேறு கான்ட்ராக்ட் மூலிமா கண்டிப்பாக பண ஆதாயங்களை பெறுவதற்குண்டான காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது கடகராசிக்காரர்களுக்கு. வெயிட் பண்ணுங்க. பொதுவாக கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடகராசிக்காரர்களுக்கு காசு எவ்வளோ வந்தாலும் நிற்காது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய செல்வங்களை எல்லாம் இன்னொருடைய பெயரில் வைத்து அதை மெயின்டைன் செய்யும்போது அந்த காசு வந்து கண்டிப்பாக தங்கும். நீங்கள் நிறைய பேர் கடகராசிக்காரர்களாக பார்த்தீங்கன்னா அவங்க கையில் எவ்வளோ வந்தாலும் இந்த காசு தங்காது. ஏன்னா ஜலராசியாக இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கையில் பணம் தங்காது. கன்னி அடுத்தது வரக்கூடியது இந்த கன்னி. இந்த கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ராஜயோகமாக சுக்கராதித்ய ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு இன்கம் சோர்ஸை வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்க போகுது. ஸோ இவங்க வந்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் இது மாதிரி எதாவது பண்ணுறது இருந்தாலும் சரி, இதுக்கு மேலே ஆரம்பிக்க போகிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கொடுக்க போகுது. வேலை மற்றும் வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. கடந்த கால முதலீடுகள் எல்லாம் சிறந்த பலன்களை தரப்போகுது. திருமணமானவர்கள் வாழ்க்கையில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி இதெல்லாம் கொடுக்க போகுது. வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வுகள், முன்னேற்றம், சம்பள உயர்வு எல்லாம் கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது. பொருளாதார நிலை வெற்றி அடைய உதக்கும். அதே போல் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகள், பொருளாதார ரீதியாக வரவு செலவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த தொழில் முடக்கங்கள், பொருளாதார போட்டிகள், இது எவ்வளோ விஷயங்கள் இருந்தீங்க இல்லையா, இதெல்லாம் தாண்டி ஒரு ஓவர் கம் பண்ணி கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க போகுது. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. கடகத்துக்கு அடுத்தது கன்னி நம்ம சொன்னோம். அதுக்கடுத்து இந்த ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யாராக வரக்கூடாங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள். தனுசை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக இருக்கணுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரியும் தெரியும் தெரியுங்கிற மனப்பான்மையை விட்டுட்டு எந்த விஷயத்தை செய்கிறாங்களோ அது அடுத்தவர்களை வந்து அடுத்தவர்களுக்காகவோ இல்லை ஒரு பப்ளிக் சார்ந்த ஒரு ரிலேட்டட் சார்ந்த விஷயங்கள், ஏதாவது புது விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே எல்லாத்துலேயும் டெடிக்கேஷனாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் பிரச்சனை லைஃப்பை பாருங்கள். தன்னோட சொந்த வாழ்க்கையில எல்லாம் கோட்டை விட்டுருவாங்க. வெளியில் எல்லாமே ஆஹா ஓஹோ பேர் புகழ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் சொந்த வாழ்க்கையில் முன்னேற தெரியாது. எப்போ பார்த்தாலும் கடு கடு கடுன்னே தனக்குள்ள ஒரு நெருப்பை வைத்துக்கொண்டு தக தக தகன்னு இருக்கக்கூடிய நெருப்பு ராசி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை தான் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அடக்கி ஆள்வது அப்படிங்கிற ஒரு ஆளுமை பெரிய பிரச்சனையாக வரும். வணிகம் தொடர்பான விஷயங்களை சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இதை இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. வியாபாரத்தில் பல நன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலகட்டம், மன உறுதி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், முதலீடுகள் எல்லாம் சுலபமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ பிஸ்னஸை நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய தொழிலை மட்டும் நம்பி, உங்களுடைய உழைப்பை மட்டும் நம்பி நீங்கள் இறங்கி வேலை செய்ய நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பதவி உயர்வுகளை எல்லாம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக இந்த ப்ரைவேட் செக்டாரில் யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய சீனியர்ஸ் யாரெல்லாம் பெரியவங்களாக இருக்காங்களோ கண்டிப்பாக அவர்கள் மூலிமா நல்ல மாற்றம் உண்டு. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸை உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப நாளாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாமல் எல்லாமே அப்படியே இருக்குது, எதுவுமே நம்ம கையில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆக மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது, எல்லா வகையிலையும் நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், பட் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற புலம்பிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, உங்கள் ராசிலேருந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே போல் எல்லா வகையிலும் உங்களை அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், லோடு கொஞ்சம் இருக்கும். ஏன்னா குரு சனி காம்பினேஷன் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாருக்கும் என் கையிலேருந்து பண்ணுறவங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்குது, ஆனால் எனக்கு மட்டும் நல்லது நடக்க மாட்டேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிற இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருந்த லாபத்தையும், அதே போல் பாவ சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்தால் கண்டிப்பாக பாவகிரகத்தையும் கண்டிப்பாக பாவம் சம்மந்தப்பட்ட கடன் சம்மந்தப்பட்ட நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொடுத்தே தருவார். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையவே கிடையாது. ஸோ எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மை செய்வதில்லை, எல்லா கிரகங்களும் நமக்கு தீமை செய்வதில்லை. ஸோ எந்த கிரகங்கள் நமக்கு எப்படி பதிக்கப்பட்டு எப்படி நம்மளை பார்க்குதோ, எப்படி நம்மளை பதிக்க வச்சு நம்மளை எப்படி அனுபவிக்க வச்சிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு அந்த பலன்கள் அமையுமே தவிர, நான் திரும்ப திரும்ப என்னுடைய பதிவில் ரொம்ப நாளாக நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, கிரக பயிற்சிகளோ, அதாவது இந்த குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இதெல்லாம் தயவுசெய்து தூக்கி போட்டுருங்க. இதெல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் பிறப்பினுடைய ரகசியங்கள் எனக்கு இறைவன் எப்படி பதிச்சு அதிச்சு வச்சிருக்கானோ அதைப்படி தான் அந்த நிர்வாகிகள் செயல்படுவார்களே தவிர, ஒரு பயிற்சியினால வந்து எனக்கு எந்த ஒரு மாற்றம் நடந்துடாது. அதே போல் அந்த பயிற்சி ஆனாலுமே நமக்கு அந்த கிரகங்கள் நமக்கு நல்லபடியாக அமைஞ்சிருந்தால் தான் அந்த வெற்றியை கொடுக்குமே தவிர, இல்லைனா அது நீங்கள் வந்து கேட்குறதுக்கும் சொல்வதற்கும் நல்லா இருக்குமே தவிர செயல்பாடுகளில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்காதுங்கிறது தான் நான் பார்த்த வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள். எத்தனையோ ஜாதகங்களை பார்த்தாச்சு, எல்லாரும் புலம்பிடுது, அந்த ஆஹா அதுக்கு ஓகோன்றாங்க, இதுக்கு ஓகேன்றாங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்குன்றாங்க, எனக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படிங்கிறது தான் நான் புலம்பி நான் கேட்டிருக்கேன். அதுக்கு மிக முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் லக்ன பலத்தையும் வைத்துக்கிட்டே தசா பலனை வச்சுக்கொண்டே பலன் சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அந்த மாதிரி கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கர்மவினை பலன்களை எடுத்தால் தான் இது நடக்குமா நடக்காதாங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நம்பரை நீங்கள் கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். அடுத்த பதிவில் உங்களுக்கு நிறைய யோகங்களை பற்றி நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நடுவில் சில கொஞ்சம் நாள்கள்லாம் வேலை இருந்ததுனால நிறையா பதிவுகளை கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து கண்டிப்பாக வரும், நிறைய விஷயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.